வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு யாருக்கு இடியாக அமைந்திருக்கிறதோ இல்லையோ, ரொம்ப குறிப்பாக நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அவருடைய ஆத்ம நண்பரான உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மிகப்பெரிய பேரிடியாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. ஏழு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையிலான ஏழு நீதிபதிகள் அமர்வு ஒருமித்த குரலில் மிக உறுதியாக ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். என்ன தீர்ப்பு மோடி அரசுக்கு? ஏன்னா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்சிகளை டிஸ்மிஸ் செய்வது அப்படிங்கிறது அந்த சட்ட ஷரத்து அப்படிங்கிறத காங்கிரஸ் எக்கச்சக்கமாக பயன்படுத்தியது அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் அதற்கான குற்றச்சாட்டை அவர்கள் அது செய்தது உண்மைதான் அப்படிங்கிற வகையில் ஒரு பேர் அனுபவிச்சா, எம்எல்ஏக்களை கொத்து கொத்தா விலைக்கு வாங்கக்கூடிய வேலையை பாஜக இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. வெளிப்படையாக இப்ப சமீபத்தில் ஹிமாச்சல்ல தொடங்கி உத்தரப்பிரதேசம் வரை இதை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படி தவ்விக்கிட்டு போய் காசு வாங்கிக்கிட்டு ஓட்ட மாத்தி குத்தக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களின் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒருமனதாக அறிவித்திருக்கிறது. அந்த தீர்ப்பினுடைய பின்னணி, அதனுடைய சாரம், இது அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பின்னடைவு என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அரசு வெளிப்படையாக குதிரை பேரம் நடத்துகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு பார்த்திருக்கிறோம். பல ஸ்டேட்ஸ்ல, பல மாநிலங்கள்ல அந்த மாநிலத்தில் மக்கள் தேர்ந்தெடுத்த அரசை கவிழ்த்து விட்டு எம்எல்ஏக்களுக்கு காசை கொடுத்து விலைக்கு வாங்கி மொத்தமா இங்க கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள ரிசைன் பண்ண வச்சு ஆட்சியை கலைச்சு, இல்லைன்னா அவங்க மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரும்போது மாத்தி குத்துறது, ராஜ்யசபா எலெக்ஷன் வரும்போது அவங்கள மாத்தி குத்த வைக்கிறது ஓட்டை, இதுக்கு பணம் கொடுப்பது என்பதுதான் மிக முக்கியமானது. பாஜக பல கோடிகளை உள்ளே இறக்கி எலெக்ஷன் டோரல் பாண்டெல்லாம் அதுல வந்ததுதான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இப்படி பல கோடிகளை உள்ளே இறக்கி பாஜக ஆட்பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய வேலையை எந்த தைரியத்துல செய்யறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழலாம். இப்போ உதாரணத்துக்கு சில மாநிலங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதனுடைய விஷயங்களுக்கு வரலாம். இரண்டாயிரத்தி பதினாறு ரொம்ப சமீபத்திய சில உதாரணங்கள் பார்க்கும்போது நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல உத்தரகாண்ட்ல இந்த வேலையை பண்ணாங்க. அப்ப கவர்னர் கே கே பாலை சந்திச்சு ஹரீஷ் ராவத்தினுடைய இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைக்கணும் அப்படின்னுட்டு ஒரு தரப்பு எம்எல்ஏக்கள் பிரிஞ்சு போனாங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல கூவத்தூர் ரிசார்ட் பாலிடிக்ஸ்லையும் பாஜகவினுடைய கை இருந்தது அப்படிங்கிற ஒரு பார்வை. அதாவது பாஜகவை வந்து தப்பிக்கிறதுக்கு, பாஜக இருந்து தப்பிக்க சசிகலா கூவத்தூர் போனாங்க. பட் அதற்கு பிறகு பல வேலைகளை பாஜக செய்தது, சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு பிறகு கர்நாடகால இதே விவகாரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மகாராஷ்டிரா, அப்புறம் இப்ப சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹிமாச்சல்ல இன்றைக்கு ஆறு எம்எல்ஏக்கள் இங்கிருந்து அங்கே ஓடி, அங்கேருந்து இங்கே தவி, பக்கத்து ஸ்டேட்டுக்கு ஏறி வச்சு ஓடி, ஹோட்டலில் தங்கி அவங்கள சஸ்பெண்ட் சஸ்பெண்டில் பதவியவே பறித்திருக்கிறார் சபாநாயகர். அது தனியாக ஒரு டிபேட்டாக போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி பாஜக ஆளை தேடி தேடி பிடிக்கிறது என்ன தைரியத்தில் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு தவறான முன்னுதாரணமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கடந்த காலத்தில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு காலகட்டத்தில் வழங்கியது. அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் மோடி அரசு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பயன்படுத்திக்கிட்டு தான் இன்னைக்கு இவ்வளவு ஆட்டத்தையும் ஆடி இருக்கிறார்கள். என்ன ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நரசிம்மராவ் அவர்களுடைய அவர்கள் தொடுத்த வழக்கு, அதாவது அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கு ஒன்று அந்த காலகட்டத்தில். ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஆட்சிகள் கவிழ்ப்பு அப்படிங்கிறது குறிப்பாக ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் வந்தது, சரியாக ஸ்டேபிளாக இல்லாமல் போனது வந்தது. நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஆட்கள் காசை வாங்கிட்டு மாற்றி வாக்களிச்செல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, மூன்று நீதிபதிகள் அதில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு எம்எல்ஏ அல்லது எம்பி காசு வாங்கிட்டு எம் அதாவது எம்எல்ஏவோ எம்பியோ சட்டமன்றத்திலேயோ இல்லை பார்லிமெண்ட்லேயோ ஒரு ஒரு விஷயத்துக்கு வாக்களிக்கிறார், ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ பணம் வாங்கி கொண்டு அவர் கேள்வி எழுப்புகிறார் அல்லது பணம் வாங்கி கொண்டு வாக்களிக்கிறார் என்று சொன்னால் அதன் மீது நாம் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் நைன்டீன் நைன்டி எயிட்ல ஒரு வினோதமான ரூலிங் கொடுத்தது. அதுக்கு அவங்க என்ன வியாக்கியானம் கொடுத்தாங்க அப்படின்னா, உண்மையில நமக்கு இப்போ யோசிக்கும் போது இப்படி இல்லாமல் பார்த்துருக்காங்கன்னு ஒரு அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? அவங்க என்ன வியாக்கியானம் கொடுத்தாங்கன்னா, சட்டமன்றத்துக்குள்ளேயோ பாராளுமன்றத்துக்குள்ளேயோ நீங்க பேசக்கூடிய ஒரு விஷயத்திற்கு அல்லது செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடுக்கு உங்கள் மீது வெளியில கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. ஏன்னா நம்முடைய அரசமைப்பு சாசன சட்டம் அந்த அந்த லீகல் இம்யூனிட்டியை எம்எல்ஏஸ்க்கும் எம்பிஸ்க்கும் கொடுத்துருக்கிறது. நீங்க ஒரு விஷயத்த ச சட்டமன்றத்துக்கு உள்ள பேசுறீங்க அப்படின்னா அதன் மீது உங்க மேல மான நஷ்ட வழக்கு போட முடியாது. ரொம்ப உதாரணம், ரொம்ப எளிமையான உதாரணம் இப்படி பார்த்துக்கலாம். மான நஷ்ட வழக்குல இருந்து நீங்க கொலை மிரட்டலே விடுப்பதாக இருந்தாலும் கூட அவை குறிப்பிலிருந்து நீக்கிடுவாங்க. ஆனா அதை வந்து சிஆர்பிசியில வழக்கு போடணும், ஐபிசியில வழக்கு போடணும்னா போட முடியாது. ஏனென்றால் அது அவையினுடைய உரிமை மீறலாக மாறிவிடும்னு அந்த அதுக்கு ஒரு ஷரத்து இருக்கிறது. ஆர்டிக்கல்ல ரெண்டு விதமான செக்ஷன்ஸ் இருக்கு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா article one nought five subsection two அப்படிங்கிறது பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய எம்பிக்களுக்கான பேசு பேச்சுக்கோ அல்லது வாக்களிக்கக்கூடிய செயல்பாட்டிற்கான ஒரு அது மேல நீங்க வழக்கு போட முடியாதுங்கிற ஒரு செக்ஷனை கொடுக்குது. அதே போல ஒன் நைன்டி ஃபோர் டூங்கிறது சட்டமன்றங்கள்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்குன்னு கொடுக்குது. உங்கள் பேச்சுக்கு, எழுத்துக்கு, நடவடிக்கைக்கு, வாக்களிக்கக்கூடிய செயல்பாடுக்கு வழக்கு தொடுக்க முடியாது என்பதை பயன்படுத்தி கொண்டு காசு வாங்கிட்டு மாத்தி போட்டாலும் நான் எந்த கட்சியில், இப்போ உதாரணத்துக்கு நான் காங்கிரஸோட எம்எல்ஏங்க, காசு வாங்கிட்டு பிஜேபிக்கு மாத்தி ஓட்டு போடுறேன், காங்கிரஸ்காரனே என் மேல புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அதை நீங்க சபாநாயகர்கிட்ட மூவ் பண்ணி அது வேற மாதிரி சுத்திட்டு வருமே தவிர அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சட்டவிரோதமாக அல்லது குற்ற செயலாக ஒரு அதிகாரி அல்லது ஒரு அரசியல்வாதி ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு பணத்தை வாங்குனா அப்படின்னா அது குற்ற செயல் தான். ஆனால் சட்டமன்றத்துக்குள்ள செயல்படுவதற்காக வெளியில் வாங்கினால் குற்றம் இல்லைன்னு ஒரு வினோதமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை அதை வந்து ஓவர் ரூல் பண்ணி ஏழு நீதிபதிகள் அமர்வு ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. ஸோ இப்போ நம்ம கரண்ட் பாலிடிக்ஸ்குள்ளே இதை கொண்டு வந்து அப்படியே அப்ளை பண்ணலாம். முதல்ல யார் யார் அந்த பெஞ்ச் அப்படிங்கிறத பார்த்துடலாம். Justice D Y Chandrachud, Justice A S Bopanna, Justice M M Sundaresh, Justice P S Narasimha, Justice J B Pardiwala, Justice Sanjay Kumar Mishra மற்றும் ஜஸ்டிஸ் சஞ் மனோஜ் மிஸ்ரா, சஞ்சய் குமார் மற்றும் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா ஆகிய ஏழு நீதிபதிகள் அமர்வு தான் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இப்போ இப்போ நம்ம இதில் வந்து சில லாஜிக்கை நம்ம இந்த சட்டம் அதெல்லாம் தாண்டி பார்ப்போமே. ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். குற்ற செயல் அப்படிங்கிறதுல வரும்போது நடைபெற்ற இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ரொம்ப பிளைனாக பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பல நேரங்களில் சில வினோதமான கேசஸ் எல்லாம் வந்திருக்கும். அதாவது ஒருவர் வந்து ஏதோ ஒரு ஊரில் காணாமல் போயிருப்பார். அவர் ஏதோ ஒரு சென்னையை தாண்டி வெளியில இருந்து ஏதோ ஒரு மாவட்டம்னு வச்சுப்போம், இல்லை வேற ஒரு ஸ்டேட்டில் காணாமல் போயிருப்பார். அவர் வந்து பார்த்தா அவருடைய உடல் அப்படிங்கிறது பக்கத்து மாநிலத்தில், இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் கைப்பற்றப்படுது அப்படின்னா, பல நேரங்கள்ல அந்த சென்னையில் ரெண்டு போலீஸ் பீட் சந்திக்கக்கூடிய இடத்துல இருந்தால் இந்த போலீஸ் ஸ்டேஷன்காரனும் அது என் பீட் இல்லைன்னு வரமாட்டாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷன்காரனும் வரமாட்டாங்க. அதை தாண்டி அவர் சொந்த ஊர் வேற ஊராக இருக்கும், அங்கே அவருக்கு ஆளை காணான்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். இப்போ யார் அதுக்குள்ள ஜூரிஸ்பிரடன்ஸ் வரும், யாருக்கு அந்த பீட் இருக்கு, அவங்க எடுத்து அதை விசாரிக்கணுங்கிற அந்த குழப்பெல்லாம் உண்டு இல்லையா? அந்த மாதிரி இப்போ ஒரு குற்ற சம்பவம் நடக்கிறது, அதாவது லஞ்சம் வாங்குறதுங்கிறதான் குற்ற சம்பவம். உங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ள அல்லது சட்டமன்றத்துக்குள்ள நீங்க வந்து மாத்தி ஓட்டு போடணும்னா அந்த சம்பவம் உள்ள நடக்குது, ஆனால் அதுக்கு லஞ்சம் கொடுத்தது நிச்சயமாக சட்டமன்றத்துக்குள்ளேயோ பார்லிமெண்ட் வளாகத்துக்குள்ளேயோ நடந்திருக்காது. இப்போ வெளியில தான் காசு வாங்குறாங்கன்னா அது ஆப்வியஸாக குற்றச்செயலாக அட்ராக்ட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பிளைனான லாஜிக் நம்ம வந்து அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகள்ட்ட இருந்து மொத்தமாக பணத்தை வாங்கிட்டு ஓடுவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அமர்வு, ஏழு நீதிபதிகள் அமர்வு எழுப்பியிருக்கிறது. அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இன்றைக்கு அரசியல் என்பது குற்றவாளிகளுடைய கைகளில் சிக்கி தவிக்கிறதோ அல்லது கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு அரசுக்கு அச்சுறுத்தலாக அல்லது அரசியல் என்கிற அந்த பொலிட்டிக்கல் அரேனாக்கே கிளாஸ்க்கே அச்சுறுத்தலாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அப்சர்வேஷனை இது இது சார்ந்த முன்னாடி விஷயங்கள்லேயே இது அப்சர்வேஷனாகவே இதே ஏழு நீதிபதிகள் அமர்வு குறிப்பிட்டிருந்தாங்க. Corruption by legislators eroded the foundation of democracy. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் அடிப்படை தன்மையையே செல்லரித்து போய் ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு காரணம் இந்த மாதிரி எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் காசு வாங்கிட்டு அவங்களுடைய மக்களுடைய மேண்டேட்டுக்கு எதிராக, சொந்த கட்சியின் மேண்டேட்டுக்கு எதிராக செயல்படுவது தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சாபக்கேடு அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் குறிப்பிட்டிருக்கிறது.
அதாவது இதுல வந்து இந்த வழக்கு முதல்ல எப்படி போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வழக்கை யார் தொடுத்தா அப்படின்னா சீதா சோரன் அவர்கள். சீதா சோரன் அப்படிங்கிறவங்க இப்போ சமீபத்தில் ஜார்க்கண்ட்ல தன்னுடைய சிஎம் பதவியை ராஜினாமா பண்ணார் இல்லையா ஹேமந்த் சோரன், அவருடைய சிஸ்டர் இன்லா அண்ணி வந்தது இவங்க தான் இந்த வழக்கு இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருவதற்கு காரணமானவர்கள். என்ன நடந்துச்சு அப்படின்னா அவங்க பேர்ல ஒரு வழக்கு வருகிறது. என்னன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சீதா சோரன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. என்னன்னா ராஜ்யசபா எலெக்ஷன்ல ஓட்டு போடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஓட்டு போடுவதற்காக அவர் லஞ்சம் வாங்கி கொண்டார் வெளியில அப்படின்னுட்டு ஒரு குற்றச்சாட்டு பரவுது. அப்படி வரும்பொழுது என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு கம்ப்ளைண்ட் ஆகவே இப்ப ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அது அப்பத்துல இருந்தே பாஜகவோட ஒன்றும் பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸையும் கூட ஒரு ஒரு சமதூரத்தில் ஒரு காலத்துல அவங்க வச்சு தான் பார்த்துட்டு இருந்தாங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு கம்ப்ளைண்ட் எலெக்ஷன் கமிஷன் இருக்க போகுது. என்னன்னா சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும், ஏன்னா இந்த அம்மா வந்து சீதா சோரன் வந்து கிரிமினல் கான்ஸ்பிரசி, குற்றச்செயல், குற்ற இந்த உள்நோக்கத்தோடு பணம் வாங்கி கொண்டு ஐபிசியின் படியும் சிஆர்பிசியின் படியும் அதே போல பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ஊழல் ஒழிப்பு சட்டத்தின்படியும் இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரு பப்ளிக் சர்வெண்டா இருந்துட்டு இந்த அம்மா லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டா வச்சு சிபிஐ ப்ரோப் வேணுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த வழக்கை எதிர்த்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போகும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் அதை வந்து அதை அதை கரெக்டாக அதை நோட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, பணத்தை வாங்கிட்டு யாருக்கு வாங்கணும்னோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடல, ஒரு ஆஃபர் வந்துச்சு நான் வாங்கிட்டேன், வாங்கினாலும் நான் அவங்களுக்கு ஓட்டு போடல, என்னுடைய கட்சி அதனுடைய மேண்டேட் என்ன, அது சார்ந்த விஷயங்களுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் குறிப்பிட்டுட்டு, பட் அந்த வழக்கை ஆக மொத்தம் வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிற அவங்களுடைய மனுவை ஏற்றுக்கல. ஸோ இவர்கள் அதனுடைய அப்பீலாக தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு அவங்களுடைய அந்த அதாவது கேஸே குவாஷ் பண்ணும் என்பதற்கு எதிரானதாக அவர்கள் அந்த அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணுங்கிற அந்த வந்து கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிருச்சு. அந்த மனுவை தள்ளுபடி பண்ண வேண்டும் என்று கோரிய மனுவை தள்ளுபடி செய்த காரணத்தினால் அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது அந்த நரசிம்மராவ் ஜட்மெண்ட்டை கோட் பண்ணி பல விஷயங்கள் வருகிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இதை ஏழு ஜட்ஜ் பெஞ்சுக்கு, செவன் ஜட்ஜ் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அப்படிங்கிற விஷயத்துக்கு இதை நகர்த்தி இதை வந்து ரீகன்சிடர் பண்ணுமா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. அதற்கு பிறகு வழக்கு விசாரணைக்கு வந்து அது அக்டோபர் அஞ்சு போல விசாரணை எல்லாம் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணப்பட்டு இன்றைக்கு அது ஜட்ஜ்மெண்ட் ஆர்டராகவே ரிலீஸ் ஆகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதனால என்ன அப்படின்னா, ஆப்வியஸ்லி பல நேரங்களில் இந்த மாதிரி பணம் கொடுத்து விலைக்கு வாங்குவது அப்படிங்கிறத உடைத்து பேசுவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் வெளியில் வர வேண்டும் என்பது மிக முக்கியமானது என்பது தான் நம்ம இதனுடைய சாராம்சமாக, ஜட்ஜ்மெண்ட்டுடைய சாராம்சமாக பார்க்கிறோம். அதாவது இப்போ நம்ம கரண்ட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம டெல்லியில் அத்திஷி அவர்கள், ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நிதியமைச்சர் அத்திஷி அவர்கள், ஆம் ஆத்மியினுடைய M L A M L A cum minister, அவங்க அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. கெஜ்ரிவால் வந்து பேசிட்டாரு, என்னுடைய கட்சியில ஒரு எம்எல்ஏக்கு தலைக்கு இருபத்தஞ்சு கோடி தரம் வந்துரு, கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள போட்டுருவோம், ஆட்சியை மாத்திட்டு நீ எங்க எங்க கூட சேர்ந்துக்க, ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. நல்லா கவனிங்க, எழுபது சீட் இருக்கக்கூடிய எம்எல்ஏ சீட் இருக்கக்கூடிய இடத்துல வெறும் எட்டு சீட்டு வச்சிருக்கிற பிஜேபி நான் ஆட்சி அமைப்பேன், என் கூட வந்து சேர்ந்துங்கன்னு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. எழுபதுக்கு அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்ச கெஜ்ரிவால் அவர் தலைக்கு வெள்ள வச்சுட்டு எம்எல்ஏக்களுக்கெல்லாம் ஆளுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துட்றோன்னு ஓப்பனா பேரம் பேசுறாங்க அப்படின்னு அதிஷி குற்றம் சாட்டினார். கெஜ்ரிவால் அதை குற்றம் சாட்டி இருக்கிறார். இன்னைக்கு ஹிமாச்சலிலிருந்து ஆறு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எகிரி குதிச்சு பாஜக காரரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் டை ஆகி அபிஷேக் மனு சிங் தோத்து அவங்கெல்லாம் ஹரியானாவுக்கு ஓடி போயிட்டாங்க. பக்கத்துல ஹரியானால பாஜக ஆட்சி நடக்கிறது. அப்ப இது இவர்களுக்கு எவ்வளவு பேசப்பட்டதுங்கிற கேள்வி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாடி கட்சி, அகிலேஷினுடைய கட்சியிலிருந்து அங்க கிட்டத்தட்ட ஒரு இதே போல ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் ராஜ்யசபால மாத்தி கிராஸ் அவுட் பண்ண வச்சு அவங்களுக்கு எவ்வளவு காசு கொடுத்து அதாவது எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி யாருக்கு வாக்களிக்கணும் அல்லது என்ன பேசணும் என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதை வந்து கொறடா அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சட்டமன்றத்துல விப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விப்பினுடைய டெசிஷன், அதுதான் கட்சியினுடைய டெசிஷன், விப்பு மூலயமாக எம்எல்ஏக்களுக்கு எம்பிக்களுக்கு போகும். ஸோ கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அதைத்தான் நீங்கள் அங்கே வாக்களிக்கணும் அல்லது பேசுறதுனா பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இந்த விப்பு சொல்றதை எம்எல்ஏக்கள் கேட்கலன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். சமாஜ்வாதி கட்சியில விப்பே கட்சி சொன்னதை கேட்காம மாத்தி வாக்களிச்சுட்டு ஓடி போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது ஒரு பக்கம். அந்த பக்கம் மகாவிகாஸ் அகாதி மகாராஷ்டிரால மகாராஷ்டிரால பாஜக உடைக்காத கட்சியே கிடையாது. குட்டி குட்டி கட்சியில இருந்து பெரிய பெரிய கட்சி வரைக்கும் அத்தனையும் காலி பண்ணிட்டாங்க. சிவசேனா உத்தவ் தாக்கரே ஏக்நாத் ஷிண்டே பிரிச்சாங்க, கூட எம்எல்ஏக்களை பிரிச்சாங்க, அப்படியே தூக்கி அங்கே தூக்கிட்டு போயிட்டாங்க. என்ன கொடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி இருக்கு. சரத்பவார் கட்சி ஆரம்பிச்சவரே அவர் தான், அவர்கிட்ட இருந்து மொத்தமா அஜித் பவார் பிரிச்சு, இதுல என்னன்னா அஜித் பவார் பிரிஞ்சு போனாரா இல்லை இவரை அனுப்பி விட்டாராங்கிறது வேற டிபேட்டு. பட் அஜித் பவார் கூட வந்தவங்க போனவங்க எல்லாத்தையும் பிடிச்சி தூக்கிட்டு கொண்டு போயிட்டு இவங்க ரெண்டு பேரையும் தனியாக விட்டுவிட்டு அந்த கட்சி சின்னத்தையும் தூக்கி பிரிஞ்சு போனவங்களே கொடுத்தாச்சு. அடுத்தது மகா இது காங்கிரஸ், இப்போ முன்னாள் முதலமைச்சராக இருந்த அசோக் சவான் அவர் ஒரு ஆறு பேரை ஏழு பேரையே கூப்பிட்டு இந்த பக்கம் வந்துட்டாப்புல. இது போக அங்கே இருக்கிற குட்டி குட்டி மராத்தா பார்ட்டிஸு, அந்த ஓட் பேங்க், அந்த பேஸ் இருக்கிற கட்சி உட்பட அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டாங்க. எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பேரம் பேசப்பட்டது என்பதுதான் மிக முக்கியமானது. இதில் இந்த மாதிரி எம்எல்ஏக்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பேரம் பேசுகிறாங்கன்னு கடந்த காலத்தில் நம்ம சந்திரசேகர் ராவ் இருக்கார்ல, கேசிஆர், இந்த மாதிரியான பாஜக சார்பில் பேச பேரம் பேசக்கூடிய ஏஜென்ட்டுகள் அவங்கள அவங்கள வந்து ட்ராப் பண்ணி பணம் பேரம் பேசுகிற அத்தனை வீடியோ ஆடியோவோட மொத்தமாக ரெக்கார்ட் பண்ணி போலீஸ் போய் அப்படியே அடித்து ஒரு ரெசார்ட்டில் வச்சு கைது பண்ணி தூக்குனாங்க. தூக்கிட்டு அந்த ஆடியோ வீடியோவை அவர்கள் வெளியிட்டார்கள். அப்போ எவ்வளவு ஆயிரம் கோடிகள் வரைக்கும் பேரம் பேசப்படுகிறது. அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி பாஜக பிடிக்குது அப்படிம்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு எம்எல்ஏ அல்லது எம்பி நீங்களா வர்றீங்க, வந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பேமெண்ட்டு. நீங்கள் இன்னொரு ஆளை கூப்பிட்டுட்டு வரீங்கன்னா அவருக்கு இப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி, அவருக்கு இருபத்தஞ்சு கோடி தான். ப்ளஸ் அவரை கூப்பிட்டுட்டு வந்தவங்களுக்கு உங்களுக்கு கமிஷன் சார்ஜ் அதில் நாங்கள் பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கொடுப்போம். இப்படி ஒரு பிஸ்னஸாக அதை பெரிய லெவலில் பாஜக அப்படி அப்படி கிராஸ் ரூட் லெவலுக்கு இறங்கி இதை ஒரு தொழில் முறையாகவே எம்எல்ஏக்களை கடத்துவது அப்படிங்கிற வேலையை பாஜக பண்ணிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த பத்து ஆண்டுகளில் அது உச்ச நிலைக்கு எட்டியிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்ம ஆம் ஆத்மி சொன்னோம், இங்கே சொன்னோம். இப்போ ஹேமந்த் சோரன் இதில் என்ன அப்படின்னா, கடந்த காலத்தில் கடத்திடுவாங்க கடத்திடுவாங்களோங்கிற பயத்தில் எம்எல்ஏக்களை பூரா கொண்டு போய் ரிசார்ட்டில் அடைக்கிற வேலையை எதிர்கட்சிகளெல்லாம் ஒவ்வொரு முறையும் தினம் தினம் அவங்க பதற வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர், ரெண்டு மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர்களை காங்கிரஸ் கொண்டு போய் ஹிமாச்சலில் உட்கார வச்சிருக்கு. டி கே சிவகுமார் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர், பூபேஷ் பாகல் சத்தீஸ்கரனுடைய முன்னாள் முதலமைச்சர், அதே போல பூபிந்தர் சிங் ஹூடா ஹரியானாவோட முன்னாள் முதலமைச்சர், இவங்க எல்லாம் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு எம்எல்ஏக்களை காப்பாற்றி சிஎம் வேற ஆளை மாத்துனா நீங்க இங்கே இருப்பீங்களா, அங்கே ஓட மாட்டீங்களான்னு கேட்கறதுக்கு மூணு மாநிலத்தினுடைய முக்கிய தலைவர் அங்கே போயிட்டாங்க. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வேலை பார்க்குறது இவங்க இவங்க ஸ்டேட்டுக்கு வரலாம்னு கிளம்பினாங்கன்னா எம்எல்ஏ கவுத்து ஆட்சியை கவுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்போ இந்த மாதிரியான வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ மோடி வரக்கூடிய கூட்டத்திலே கூட அண்ணாமலை வரை சேர்ப்பார், எல் முருகனை வரை சேர்ப்பார், இவங்க அவங்கள பிடிப்பாங்க இவங்கள பிடிப்பாங்க, இந்த வேலையெல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் அது தமிழ்நாட்டில் எதுவும் பலிக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ முன்னாள் இந்நாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களா மிர மிரட்டி கூப்பிட்டாங்களோ இல்லை இவங்களுக்கு கிடைக்கும்னு ஆசை வார்த்தை காட்டி கூப்பிட்டுட்டு போனாங்களோ எப்படியோ அவர்களுக்கு பணம் கைமாறி இருக்கிறது அப்படிங்கிற ரொம்ப முக்கியமானது. இப்போ ஆட்களை பிடிச்சிக்கிட்டு போகிறது அப்படிங்கிறதுல பாஜக சில புதிய அது அதில் ஒரு பிஹெச்டி தீசிஸே பண்ணக்கூடிய அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒன்று, அவங்கள ரிசைன் பண்ண வச்சிடுறது. ரிசைன் பண்ணிட்டு என் கட்சிக்கு நீ சேர்ந்துட்ட அப்படின்னா அங்கே இடைத்தேர்தல் வரும். இடைத்தேர்தலில் என் கட்சி சார்பில் நில்லு, காங்கிரஸ்காரனா நின்று ஜெயிச்சிருப்பான், பாஜக காரனா திரும்ப இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவா வரும்போது என் கவுண்ட்டுக்கு வந்துடும். அந்த கட்சி தாவல் தடை சட்டம் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு தில்லாலங்கடி வேலை அது. ரெண்டாவது, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆட்சியை மொத்தமாக வாக்கெடுப்பு கொண்டு வந்து கவிழ்த்து விட்டு அதற்கு பிறகு ரிசைன் பண்ண வைக்கிற வேலையெல்லாம் நடக்கும். அப்போ அந்த ஆட்சி கவிழ்ந்து இவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு இந்த வேலைகள் நடக்கும் அப்படின்னும் போது அங்கே தான் நமக்கு கிரைசிஸ் வருது. இப்போ எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, பாஜகவுக்கு அவரவர் கட்சியிலிருந்து தவி போனவர்கள் பணம் வாங்கியதை அல்லது பிரைப் வாங்கினதை நிரூபிக்கக்கூடிய இடத்திலிருந்து தான் அவர்களை குற்றவாளிகளாக நாம் கருதுவதற்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ கையும் களவுமாக ஆதாரத்தோடு பிடித்து அந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு போய் நடத்தி உறுதியாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் தான் ப்ரிவிலேஜ் அட்ராக்ட் ஆகாது அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பினுடைய சாராம்சமாக நாம் பார்க்க பார்க்க வேண்டியிருக்கிறது. யார் யாரெல்லாம் பணம் வாங்கி கொண்டு இடி வழக்குக்கும் சிபிஐ வழக்குக்கும் பயந்து பாஜகவுக்கு தாவி ஓடினார்களோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக இந்த தீர்ப்பு என்பது அமைந்திருக்கிறது. ஆனாலும் ரிசார்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஹரியானால தான் முதல் முறையாக ஹரியானா அரசியலில் தான் அந்த ரெசார்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது தொடங்கினதாக சில ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. அன்றைக்கு தேவிலால் அவங்க கட்சிக்கும் ஐஎன்எல்டிக்கும் பிஜேபி கூட்டணி அரசு இருந்தது. அப்போ அது ஜனதா பார்ட்டியாக இருந்து அதுக்கு பிறகு தான் பிஜேபியாக இருக்கும். அந்த மாதிரியான சமயங்களில் ஹரியானாவில் நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதா முதல் முறை அப்படிங்கிற மாதிரி சில குறிப்புகள் இருந்தாலும் கூட ரிசார்ட் பாலிடிக்ஸினுடைய உச்சம் என்பது இன்றைக்கு பாஜக ரிசார்ட் பாலிடிக்ஸ் நடத்தாத மாநிலமே இந்தியாவில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பலவிதமான விஷயங்களை செய்திருக்கிறார்கள். இவ்வளவு உச்சத்தில் பாஜக செய்த அத்தனை விஷயத்திற்கும் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது. அரசியலில் ஊழல்வாதிகள் தொடர்ந்து இருப்பது என்பது அல்லது அவர்கள் அரசு அரசினுடைய மக்கள் பிரதிநிதிகள் என்கிற இடத்தில் இருப்பதன் காரணமாக அவர்கள் குற்றம் செய்யும் பொழுது அவர்களுக்கு அதிலிருந்து தண்டனை இல்லை அல்லது அவர்களை மீது வழக்கே தொடுக்க முடியாது என்று இந்த மாதிரி எம்எல்ஏ எம்பிஸ் வைத்திருக்கக்கூடிய அளவுகோலை கொஞ்சம் நகர்த்தி ஆளுநர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த லீகல் இம்யூனிட்டியை நம்ம சேலஞ்ச் பண்ண வேண்டிய காலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு ஆளுநர்கள் மூன்றாம் தர நான்காம் தர அரசியல்வாதிகளை விட மிக கேவலமானவர்களாக மாறிவிட்டார்கள் என்கிற ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதையும் கூட வரும் காலத்தில் மறுபரிசீலனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் தான் பார்க்க முடியும். ஒரு நல்லதொரு தொடக்கம். பாஜக இனிமேல் மாற்றி ஓட்டடிக்காத, அதாவது காசை வாங்கிட்டு ஆள் மாற்றி வாக்களிக்கிறதுக்கு பாஜக பேச்சு கேட்டுக்கிட்டு போனாங்கன்னா அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவதற்கான ஸ்பேஸ், வழக்கு தொடுப்பதற்கான முகாந்திரம் என்பதாக அதை அந்த குற்றச்சாட்டு வந்து அதை நீங்கள் வைக்கலாம் என்கிற இடம் வந்திருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.